நான் காணொலி காட்சியில பார்த்தேன், ஒரு சப் இன்ஸ்பெக்டரா ஒரு சப் இன்ஸ்பெக்டரை ரெண்டு பேர் மூக்கு மேலேயே குத்துறான். ஆனா அதையே தொலைக்காட்சியில காட்டுறாங்க. வெக்கம் இல்லை அந்த முதலமைச்சருக்கு. காவல்துறை யார் கையில் இருக்குது? முதலமைச்சர் கையில் இருக்குது. ஒரு சப் இன்ஸ்பெக்டரை ரெண்டு நபர்கள் மூக்கு மேல குத்திக்கின்ற காட்சி தொலைக்காட்சியில பார்த்தோம். கேவலமான ஆட்சி. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. சட்டம் அடியோடு சீர்கெட்டுறது தமிழகத்தில். இன்றைய தினம் நான் இந்த கூட்டத்துக்கு வருவதற்கு முன்பு பார்த்தேன் தொலைக்காட்சியில, கஞ்சா விற்பனை செஞ்சிட்டு இருக்க மதுரையில அந்த வீதியில் இருக்கின்ற அவருடைய ஒரு பையனும் அவருடைய தந்தையும் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்கிறாங்க. உடனே அந்த கஞ்சா விற்பனை செய்த நபர்கள் அவன் வீட்டை நோக்கி வந்து அருவாள்ல வெட்டுற காட்சி பார்க்கிறோம். எவ்வளவு கேவலமா நடக்குது இந்த ஆட்சி.